சூசை சன்னி என்ற வரனுக்கு என்னாலும் துணை இருந்து அருள் புரிய வேண்டும், துணை இருக்க வேண்டும். இல்லத்து குழப்பங்கள் அத்தனையும் நீங்கி என்னாலும் எப்பொழுதும் இன்புற்றிருந்திட தாயே உனக்கு இங்கு நெய் தீபமேற்றி நெய் தீபமேற்றி துதிக்கின்றோம் பாராய், துதிக்கின்றோம் பாராய். உன் மீது நம்பிக்கையோடிங்கு வந்தம்மா, உன் மீது நம்பிக்கையோடிங்கு நெய் தீபமேற்றி துதித்திட கேட்ட காரியங்கள் அனைத்தும் சித்திக்க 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 வேண்டும். ஓங்காரி ஓங்காரி திரிசூலி மகமாயி வினையாளும் ஓங்காரி ஸ்ரீ சக்தி ஜெகநாதா கருணை செய்வாய் தாயே. ஓம். அச்சம் தவிர்த்திடல் வேண்டும், ஆனந்தம் விலகிட பெருகிட வேண்டும், உன்னாமம் புகழ்ந்திட வேண்டும். உத்தமியே உனக்கு இங்கே என்னாலும் பூஜைகள் செய்து பூஜைகள் செய்தம்மா. துதிக்கின்றோம் துதிக்கின்றோம் வந்தோர் எல்லோர்க்கும் வளமது கூட்டிட, நின்றோர் எல்லோர்க்கும் நிறைவது கிட்டிட, வந்தோர்க்கு எல்லோர்க்கும் வரமது கூட்டிட, நின்றோர் எல்லோருக்கும் நினைவது நிறைவது கிட்டிட கொண்டாடி துகின்றோம். கோமகளே குலமகளே எழுந்தருள்வாய் என் தாயே. சங்கடம் போக்கிட வேண்டும் அம்மா, சங்கடம் போக்கிட வேண்டும் அம்மா. சங்கரன் சோதரி வந்திடம்மா, சங்கரன் சோதரி வந்திடம்மா. என் கடன் தீர்த்திட எனக்கருள் புரிந்திட என் தாயை நீயே கொலுவிருக்க கொலுவிருக்க நின்றிடம்மா. கூப்பிட்டேன் தாயே குரல் கொடுக்க வா வா, தேடி வந்த தாயே.